நிதி ஆயோக் கூட்டத்தில் முதல்வர் கலந்துகிட்டதுக்கும் அமலாக்கத்துறை தடை அந்த உச்சநீதிமன்றம் கொடுத்ததுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இந்த அமலாக்கத்துறை வந்து ரைடு நடத்தி முதலமைச்சர் குடும்பத்தை சுற்றி, முதலமைச்சர் மகன் உள்ளிட்ட முதலமைச்சருடைய உறவினர்கள் உள்ளிட்ட பலரை சுற்றியும் இந்த விசாரணை வளையம் இருப்பதால் இதிலிருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காகவே தான் இப்போது போனார். ஏன் இந்த விமர்சனம் வருதுன்னா,
டாஸ்மாக் அந்த விவகாரத்தில் அமலாக்கத்துறை தடை போட்டாங்களே, அதை கொண்டாடக்கூடிய நிகழ்வா?
எப்பவுமே உச்சநீதிமன்றமோ உயர்நீதிமன்றமோ தங்களுக்கு ஒரு சாதகமான தீர்ப்பு வந்தால் கொண்டாடுவதும், அப்புறம் தவறான அல்லது ஒரு சரியான தீர்ப்போ இவர்களுக்கு பாதகமான ஒரு தீர்ப்பு வந்தால் நீதிமன்றங்களை நீதியரசர்களே விமர்சிக்கிறது என்பதெல்லாம் பல காலமாக இருக்கு. உதாரணத்துக்கு முன்னாள் அமைச்சர் ஆற்காடு வீராமி சொன்னார், என்ன இவங்கெல்லாம் வானத்திலிருந்து குதிச்சுட்டவங்களா நீதியரசர்கள், அவங்களும் நம்மள மாதிரி சராசரி மனிதர்கள் தானே.
இந்த தீர்ப்பை வச்சு தான் கிட்டத்தட்ட ஆளுநர் எங்கே எந்தெந்த மாநிலங்கள் எல்லாம் மாநில அரசுக்கு எதிராக செயல்படுறாங்களோ அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆளுநருக்கு வந்து தீர்ப்பு பொருந்துங்கிற மாதிரி இன்னைக்கு பிரச்சாரம் பண்ணாங்க. இப்போ அந்த பிரச்சாரத்தினுடைய நிலைமை என்னவா மாறும்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஆளுநருக்கு இந்த அரசை கண்காணிக்கிற பொறுப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் எடுத்துக்கிட்டு அவர் அதிகாரிகளை கூப்பிட்டு ஆலோசனை, பேரலல் கவர்மெண்ட் மாதிரியே அந்த ராஜ்பவனை நடத்துறார்.
அது வரைக்குமே விமர்சனம் ஆகலை. கூடுதலாக சனாதனத்தை பற்றி எல்லா இடங்களையும் போராட்டங்கள்லாம் பேசுறது, புராணங்களை பற்றி பேசும்போது தான் இன்னும் கூடுதலாக பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சது.
நிச்சயமா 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 இவங்க திராவிட மாடல்னு சொல்ல அவர் சனாதன மாடல்னு கையில் எடுத்து பேசினுடைய விளைவு தான் அவங்க உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் ஒரு தீர்ப்பாக வாங்கியிருக்காங்க. அந்த தீர்ப்புக்கு தான் இப்போ இடைக்காலம் கிடைச்சிருக்கு. அப்போ எந்த விதமான காரணங்களை சொல்லி கடந்த நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணித்தாரோ அந்த காரணங்கள் அப்படியே இருக்கிறது. அப்போ இப்போ ஏன் திடீர்னு போனார் அப்படிங்கிறது தான் எதிர்கட்சிகளினுடைய குற்றச்சாட்டுகளாக இருக்கு. அப்போ இது தொடர்பாக அங்கே போய் பிரதமரை தனியாக சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டார்ல, அதுதான் மிகப்பெரிய கேள்வியாக.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த் டுவெல்த் டிப்ளமோ டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் திராவிட இயக்க ஆய்வாளரும் மூத்த பத்திரிகையாளருமான திரு durai karuna அவர்கள். சமகால அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்ம பேச இருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார், நலமா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? தொடர்ச்சியாக அமலாக்கத்துறை தடை, டாஸ்மாகனுடைய அந்த வழக்கினுடைய விவகாரத்தில் ஒரு பக்கம் அது வந்து திமுக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் துணைவேந்தர்களை மாநில அரசை நியமிக்கலாம்ங்கிற ஒரு அறிவிப்புக்கும் இடைக்கால தடை கொடுத்துருக்காங்க. இது வந்து மிகப்பெரிய அளவில் இது எதிர்ப்பாகவும் அமைஞ்சிருக்கு. ஒரு பக்கம் சந்தோஷம், ஒரு பக்கம் வந்து துக்கங்கிற மாதிரி ரெண்டு விஷயமும் அமைஞ்சிருக்கு இல்லையா? இதற்கு இடையில நிதி ஆயோக் கூட்டத்தில் போய் முதல்வர் கலந்துக்கிட்டுன்னு சொல்லி பல க கலவையான விமர்சனங்கள் எல்லாம் போயிட்டு இருக்கு. அந்த தடை, டாஸ்மாக் அந்த விவகாரத்தில் அமலாக்கத்துறை தடை போட்டாங்களே, அதை கொண்டாடக்கூடிய நிகழ்வா அப்படிங்கிறதுல நான் ஆரம்பிக்கிறேன்.
பொதுவாக தமிழக அரசியலில் ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் தவறு செய்கிறார்கள், அது தொடர்பாக பல்வேறு ஆவணங்கள் கிடைத்திருக்கிறது. அந்த ஆவணங்கள் அடிப்படையில் தான் கிட்டத்தட்ட ஒரு வருடம், இரண்டு வருடம், மூன்று வருடங்கள் காத்திருந்து சரியான தரவுகளை, முறையான தகவல்களை திரட்டி தான் இந்த சோதனைகளை மத்திய அரசினுடைய இந்த அமைப்புகள், அது ஐடியாக இருக்கட்டும், இடியாக இருக்கட்டும், சிபிஐ இருக்கட்டும், இவங்க அந்த அடிப்படையில் தான் போகிறாங்க. ஸோ ஆயிரம் கோடிக்கு மேல் இதில் பண பரிவர்த்தனை முறைகேடுகள் நடைபெற்றிருக்கிறது தோராயமாக சொல்லி வெளிவந்த தகவல்கள். இது தொடர்பாக அவங்க அந்த டாஸ்மாக் என்கிற நிறுவனத்தின் மீது போய் சோதனை நடத்தியது தப்பு அப்படிங்கிற மாதிரி தான் உச்சநீதிமன்றம் சொல்லுது. இப்போ பாமர மக்கள்கிட்ட நமக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, பெரிய அளவில் வலைத்தளங்களில், ஊடகங்களில், பத்திரிகைகளில் இது தொடர்பான செய்திகள் வருது. எங்கே எவ்வளோ பிடிச்சாங்க, எந்த மாதிரியான பரிவர்த்தனைகள் நடந்தது அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு வெளிப்படையாக வந்திருக்கு. தொடர்புடைய ஆட்கள் எந்த அளவுக்கு பல நூற்றுக்கணக்கான கோடிகள், ஆயிரக்கணக்கான கோடிகள் பரிவர்த்தனைகள் இருக்குங்கிற தகவல்களும் நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த தகவல் நிச்சயம் நீதியரசர்களுக்கும் கிடைச்சிருக்கும், பார்த்துருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு தாசில்தார் தவறு பண்ணிட்டாரு, தாசில்தார் லஞ்சம் வாங்குறாரு அப்படிங்கிற போது அங்கே தான் போவாங்க, தாசில்தார் அலுவலகத்துக்கு தானே போவாங்க. தாசில்தாரை வீட்டுக்கு கூட்டு போய் தனியாக அவரை இங்கே ஒரு இடத்துல நிற்க வச்சு சோதனை பண்ணுறதுங்கிறது இல்லை, நேரடியாக அங்கே. இப்போ டாஸ்மாக் நிறுவனத்தின் தலைமை பொறுப்பில் இருக்கிறவர்கள், டாஸ்மாக்கினுடைய ஊழியர்கள் உட்பட எல்லோருமே தவறு செய்திருக்கிறார்கள், முறைகேடு நடைபெற்றிருக்கிறது என்ற அடிப்படையில் தான் அந்த டாஸ்மாக் நிறுவனத்திற்கு அமலாக்கத்துறை போகுது. அவங்க ஒன்றும் விவரம் தெரியாதவங்க இல்லை. இது வந்து இந்திய அரசமைப்பு சட்டத்துக்கு விரோதமானது, ஜனநாயகத்துக்கு விரோதமானது அப்படியெல்லாம் கூட இவங்க நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தை நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு கொண்டாடும் மனப்பான்மையில் இருக்கிறாங்க. எப்பவுமே உச்சநீதிமன்றமோ உயர்நீதிமன்றமோ தங்களுக்கு ஒரு சாதகமான தீர்ப்பு வந்தால் கொண்டாடுவதும், அப்புறம் தவறான அல்லது ஒரு சரியான தீர்ப்போ இவர்களுக்கு பாதகமான ஒரு தீர்ப்பு வந்தால் நீதிமன்றங்களை நீதியரசர்களே விமர்சிக்கிறது என்பதெல்லாம் பல காலமாக இருக்குது. உதாரணத்துக்கு முன்னாள் அமைச்சர் ஆற்காடு வீராமி சொ சொன்னார், என்ன இவங்கெல்லாம் வானத்திலிருந்து குதிச்சுட்டவங்களா நீதியரசர்கள், அவங்களும் நம்மள மாதிரி சராசரி மனிதர்கள் தானே அப்படிங்கிற மாதிரி. ஒரு முறை திமுக தலைவர் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி ஒரு தீர்ப்பில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சாதகமான ஒரு தீர்ப்பு வந்தபோது இது வழங்கப்பட்ட தீர்ப்பா அல்லது வாங்கப்பட்ட தீர்ப்பா அப்படின்லாம் விமர்சனம் பண்ணியிருந்தார். அதை தான் நம்ம இதற்கும் பொருத்தி பார்க்கிறோம். தவறாக ஒரு விஷயம் நடக்குது, இடைக்கால தடை தான், இடைக்கால தடை தான். இவங்க சில ஆவணங்களை கொண்டு போய் நாளை நம்ம அமலாக்கத்துறையினர் அங்கே நீதிமன்றத்தில் அதை கொடுக்குற பொழுது இது நியாயமான அடிப்படையில் தான் இருக்கிற தடை நீக்கலாம்.
ஆனால் நீதிமன்றமே குறிப்பிடுறாங்கல்ல, ஒரு நிறுவனத்தை நீங்கள் எப்படி விசாரிக்கலாம், தனிநபர் விசாரிக்க விசாரணைக்கிறது வேற, நிறுவனத்தை விசாரிக்கிறது சரியில்லைங்கிற மாதிரி சொல்கிறாங்க, கூட்டாட்சி சட்டத்திற்கு எதிரானதுன்ற மாதிரிலாம் குறிப்பிடுறாங்கல்ல.
இல்லை, அதுக்கு தான் நான் சொன்னேன். இந்த தாசில்தார் உதாரணம் ஏன் சொன்னேன்னா, அது ஒரு அரசு நிறுவனம் தானே. தாசில்தார் அலுவலகம் என்பது ஒரு அரசு நிறுவனம் தான். தாசில்தார் தவறு செய்திருக்கிறார், லஞ்ச ஊழலில் ஈடுபட்டிருக்கிறார், அவர் முறைகேடாக ஈடுபட்டிருக்கிறார் அப்படின்னா அவரை அவருடைய அலுவலகத்தில் போய் அங்கே தானே நம்ம டப்பா டப்பாவாக பெட்டி பெட்டியெல்லாம் பணம் கிடைச்சதுன்னு சொல்லி நமக்கு நிறைய செய்திகள் தகவல்கள் வருதில்ல, அங்கே தானே வச்சுருந்தாங்க அப்படின்னு நமக்கு கிடைக்குது. அதே மாதிரி நம்ம போக்குவரத்து துறையில் ஆர்டிஓ ஆஃபீஸுக்கு போனீங்கன்னா ஆர்டிஓ ஆஃபீஸில் உள்ளே போய் தான் கம்ப்ளீட்டாக அங்கே இருக்கிற சிபிஐ ஆகட்டும் அமலாக்கத்துறை ஆகட்டும் பல ஆவணங்கள் தஸ்தாவேஜுகளை கைப்பற்றுகிறார்கள். இந்த பண பரிவர்த்தனை தொடர்பான விவரங்களை எல்லா அதிகாரிகளும் எல்லோரும் வீட்டில் வச்சுருக்க மாட்டாங்க, அவங்க அலுவலகங்களில் தான் இருக்கும். அப்போ அதுதான் ஒரு பாமரத்தனமான என்னை போன்ற விவரம் இல்லாதவர்களுக்கு கூட தெரியுது, என்னடா இது இவ்வளோ தூரம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கான். அமலாக்கத்துறை மத்திய அரசினுடைய ஒரு அமைப்பு தான், அதனால் அவங்க போய் இது தவறானது, இந்திய அரசமைப்பு சட்டத்திற்கு தவறு எதிரானது அல்லது மாநில உரிமைக்கு எதிரானது அப்படிங்கிற மாதிரி அந்த புரிதல் கூட அமலாக்கத்துறையினுடைய அதிகாரிகளுக்கு இல்லையாங்கிற கேள்வி வருதில்லை. நீங்கள் உச்சநீதிமன்றத்தில் உயர்நீதிமன்றத்தில் எல் பல்வேறு விதமான தீர்ப்புகள் இருக்கிறது, விமர்சனத்துக்கு உட்பட்ட தீர்ப்புகளும் இருக்கிறது. இப்போ இந்த தீர்ப்பை பொறுத்தளவில் இவர்கள் கொண்டாடக்கூடிய அளவிற்கு, ஏன்னா தவறு நடைபெற்றிருக்கிறது, பண பரிவர்த்தனைகள் நடைபெற்றிருக்கிறது, பல தஸ்தாவேஜுகளை கைப்பற்றி இருக்கிறார்கள், தொடர்புடைய நபர்கள் வெளிநாட்டுக்கு தப்பி போய் அவன் ஐநூறு கோடி ஆயிரம் கோடின்னு அவன் சம்பாதிச்சிருக்கிறாங்க. விஷயங்களை பூராமே பொது வெளிகளில் வலைத்தளங்களில் நமக்கு வந்துகிட்டு இருக்கு. இப்போ இதன் மீது உச்சநீதிமன்றத்தினுடைய பார்வை இது மாதிரி இருக்கு அப்படிங்கிற போது ஒரு ஆறுதலாக இது இடைக்கால தடை தான், நாளைக்கு இவர்கள் என்ன காரணத்திற்காக நாங்கள் அங்கே சென்றோம் என்பதை வலுவான ஆதாரங்களோடு தரவுகளோடு ஆவணங்களோடு அங்கே சமர்ப்பிக்கிற பொழுது இந்த தடை நீக்கப்பட்டு ஆட்டோமேட்டிக்காக அவங்க விசாரணையை தொடர்வாங்க அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
இதில் ஒரு இடைக்கால தடையை கொண்டாடுறாங்க. ஆனால் துணைவேந்தர்களை வந்து மாநில அரசை நியமிக்கலாங்கிற இடைக்கால தடையை வந்து வந்து விமர்சனம் பண்ணுறாங்க. அப்படிங்கும்போது இதை இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, காலங்காலமாக இந்திய அரசமைப்பு சட்டத்தின்படி ஒரு மாநில ஆளுநர் தான் வேந்தராக இருந்து துணைவேந்தர்களை நியமிப்பது. அரசுக்கும் அதற்கு கடமை இருக்குது. அரசு ஒரு மூன்று அந்த செலக்ட் கமிட்டியில் ஒரு மூணு பேரை செலக்ட் பண்ணுவாங்க. அந்த குழு அந்த மூன்று பேர் பட்டியலை கவர்னருக்கு அனுப்புவாங்க. அந்த மூன்று பேருடைய விவரங்களை அவர் விசாரித்து அறிந்து அதில் ஒருத்தரை துணைவேந்தராக நியமிப்பார். இதுதான் காலங்காலமான அறுமுறை. இப்போ கடந்த நான்கு ஆண்டுகளாக கவர்னருக்கும் திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கும் இடையே ஒரு மோதல் போக்கு, உரசல் போக்கு இருக்கிறதுனால இவருமே இங்கே நிறைவேற்றி அனுப்புகிற தமிழக சட்டப்பேரவையில் நிறைவேற்றி அனுப்புகிற மசோதாக்களை அவர் கிடப்பில் போட்டு அது தொடர்பாக விரைந்து முடிவெடுக்காதனால இந்த மோதல் போக்கின் காரணமாக வேந்தர் நியமங்களை, துணைவேந்தர் நியமனங்களையே நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சட்ட திருத்தமே கொண்டு வர்றாங்க. அந்த ஆளுநருக்கு இருக்கிற அதிகாரத்தை இனிமேல் வேந்தர் முதல்வரே இருப்பார், அவருக்கே இந்த நியமிக்கக்கூடிய அதிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்ட மசோதாவையே கொண்டு வந்து தான் நிறைவேற்றி இப்போ முதல்வர்.
இல்லை, அதில் வந்து பாராட்டு விழா கூட கொண்டாடினாங்கன்னு நினைக்கிறேன். மாநில சுயாட்சி நாயகனுக்கு பாராட்டு விழான்னு சொல்லிட்டு
ஆமாம் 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 ஆ பெரிய அளவில் பெரிய அளவில் இந்திய அளவில் எல்லா மாநிலங்களும் போற்றக்கூடிய பாராட்டக்கூடிய அளவிற்கான ஒரு மிக பயங்கரமான தீர்ப்பை வாங்கிட்டார் அப்படின்னு அதை கொண்டு கொண்டாடினாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ஐஎன்டி அணியில், இந்திய கூட்டணியில் இருக்கிற அரசியல் கட்சிகள்லாம் வந்து மிகப்பெரிய அளவில் இவருக்கு ஒரு பாராட்ட உச்சநீதிமன்றத்திலே போராடி ஒரு மிகப்பெரிய மாநில உரிமையை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு தீர்ப்பை வாங்கிட்டார் அப்படின்னு கொண்டாடினாங்க. இன்றைக்கு அதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. நான் அதான் சொன்னேன், ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு விதமான போக்கு உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றத்தில் இருக்கும். இப்போ இந்திய அரசமைப்பு சட்டத்தின்படி இருந்த ஒரு விஷயம், கவர்னர் வேந்தர் அவர்தான் மாநில அரசு பரிந்துரைக்கிற துணைவேந்தர்களை நியமிக்க முடியும். ஆனால் அந்த விஷயம் இல்லாமல் முதலமைச்சரே தேர்ந்தெடுத்து முதலமைச்சரே அதை துணைவேந்தர் நியமிக்கிற அந்த அணுகுமுறை என்பது அரசமைப்பு சட்டத்திற்கு முரணானது என்று நீதிமன்றம் கருதி இந்த தடையை வைத்திருக்கிறது. இது இந்த தடை என்ன ஆகும், அந்த தடை என்ன ஆகுங்கிறத நம்ம போக போக பார்த்துக்கலாம்.
துணைவேந்தர் நியமன விவகாரத்தில் இப்போ ஆளுநர் மறுபடியும் வந்து ஏற்கனவே இந்த மாநாடுலாம் தனியாக கூப்பிட்டு தனிப்பட்ட முறை செஞ்சார்ல, இப்போ அந்த மாதிரி செய்யறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கா?
இருக்கு, கூடுதலாக வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா இப்போ இந்த விஷயம் நடந்த உடனே ஆமாம் ஆமாம் இடை இடைக்கால தடை தான்.
இதுவும் இடைக்கால தடை தானே? அதுக்கு
இனி ஒரு கூட்டத்தை, துணைவேந்தர்கள் கூட்டத்தை இவர் இப்போ அந்த சட்ட மசோதா செல்லாது அப்படிங்கிற மாதிரி ஒரு இறுதி தீர்ப்பு வர்ற வரைக்கும் கவர்னர் பொறுத்திருப்பார் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி இந்த இடைக்காலத்தில் தீர்ப்புனுடனே நாளைக்கே துணைவேந்தர்கள்லாம் மறுபடியும் வரவழைச்சு ஒரு மூதல் போக்கை மறுபடியும் கடைபிடிக்க வேண்டாம் என்று தான் ஆளுநர் கருதுவார். இந்த இடைக்கால தீர்ப்பு நிரந்தர தீர்ப்பாக வருகிற பொழுது அவர் அவருக்கான அதிகாரத்தை எடுத்துக்கொள்வார் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
இந்த தீர்ப்பை வச்சு தான் கிட்டத்தட்ட ஆளுநர் எங்கே எந்தெந்த மாநிலங்கள் எல்லாம் மாநில அரசுக்கு எதிராக செயல்படுறாங்களோ அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆளுநருக்கு வந்து தீர்ப்பு பொருந்துங்கிற மாதிரி இன்னைக்கு பிரச்சாரம் பண்ணாங்க. இப்போ அந்த பிரச்சாரத்தினுடைய நிலைமை என்னவா மாறும்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை இல்லை அதுதான். அப்போ இந்தியா சுதந்திரம் அடைந்ததற்கு பிறகு ஒரு செட்டப் வைக்கிறாங்க. ஜனாதிபதி, ஜனாதிபதியினுடைய நியமனமாக ஒவ்வொரு மாநிலத்திலும் ஆளுநர், மத்திய அரசனுடைய பிரதிநிதியாகத்தான் அந்த ஆளுநரை பார்ப்பாங்க. முன்னையெல்லாம் வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் உயர் பதவிகளில் பொறுப்புகளில் இருந்தவர்கள்லாம் கொண்டு வந்து இன்றைக்கி ஆர் என் ரவி உட்பட அப்படி தான் கொண்டு வாங்க. சில நேரங்களில் அரசியல் தொடர்பான அரசியலில் மூத்த தலைவர்களாக இருந்தவர்களை கவர்னராக நியமிப்பாங்க. அது அந்தந்த மத்திய ஆட்சி கட்சியாக இருக்கிற அந்த கட்சிகளுடைய நிலைப்பாடை பொறுத்து தான் இருக்கும். அவர்கள் மத்திய ஆட்சி கட்சிக்கு எதிரான நிலைப்பாட்டை இந்த மாநில அரசு செய்கிற பொழுது ஓ தங்களுக்கான அதிகாரம் என்று சில விஷயங்களை கையில் எடுத்து அவங்க பண்ணுறாங்க. இதில் நிர்ணயிக்கப்பட்ட அதிகாரம் என்று இல்லை. ஒரு ஆளுநர் என்பவர் என்னன்னா, இப்போ ஒரு மாநில அரசை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம், ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறோம். அந்த அரசு நேரடியாக போய் பதவி ஏற்ற முடியாது. அவங்க தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களின் தலைவர்கள், தலைவர் தான் முதலமைச்சர். அவர் தனக்கான ஒரு அமைச்சரவையை உருவாக்கி ஆளுநர் தான் சந்தித்து போய் இது மாதிரி நாங்கள் புதிய அரசு மக்கள் எங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க, நாங்கள் இந்த அமைச்சரவை பட்டியலை கொடுத்துருக்குறோம், நீங்கள் பதவி பிரமாணம் செய்து வைங்கள் என்று கொடுக்குற பொழுது அவர் ஆளுநர் ஒப்புதல் அளிப்பார். இந்த அமைச்சரவைக்கு ஒப்புதல் அளித்து அந்த அமைச்சரவை எந்த நாளில் பதவியேற்பது என்பதை அவர் தான் முடிவு பண்ணுவார். அப்படி முடிவு பண்ணி அந்த அமைச்சரவை பதவியேற்ற உடனே ஆண்டின் தொடக்கத்தில் சட்டப்பேரவை கூட்டம் நடக்கும். அதை ஆளுநர் தான் உரையாற்றி தொடங்கி வைப்பார். அவருக்கான அதிகாரம். நீங்கள் அந்த சட்டப்பேரவையில் நிறைவேற்றுகிற அந்த மசோதாக்கள் சட்ட வரைவுகள், முன் வரைவுகள் இருக்குல்ல, அது எல்லாமே நீங்கள் ஸ்பீக்கர் சொல்கிற போது கேட்கலாம். On behalf of Tamil Nadu governor அப்படின்னு தான் வரும். அப்போ ஆளுநரின் ஒப்புதல் படி இந்த மசோதாவை நாங்கள் இங்கே சமர்ப்பிக்கிறோம், இது விவாதித்து முடிவெடுக்கணும் அப்படின்னு. அப்போ அந்த மசோதா நிறைவேற்றப்பட்ட உடனே அது எங்கே போகும்? ஒப்புதலுக்கு ஆளுநருக்கு தான் போகும். இதுதான் காலங்காலமான அணுகுமுறை. நாம் காலங்காலமாக பார்த்த பல கவர்னர்களுடைய அணுகுமுறை இது மாதிரி தான் இருந்தது. இதை தாண்டி வேற எங்கன்னா அரசு விழாக்கள் போவாங்க, தனியார் விழாக்கள் போவாங்க. ஆனால் மரியாதைக்குரிய ஆர் என் ரவி வந்ததற்கு பிறகு அவர் ஆளுநருக்கு இந்த அரசை கண்காணிக்கிற பொறுப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் எடுத்துக்கிட்டு அவர் அதிகாரிகளை கூப்பிட்டு ஆலோசனை, அதை வந்து ஒரு ஒரு பேரலல் கவர்மெண்ட் மாதிரியே அந்த ராஜ்பவனை நடத்தினார். பார்த்த மாணவர்களை கூப்பிட்டு பேசுகிறது, ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஸ்டூடெண்ட்டை கூப்பிட்டு பேசுகிறது, அந்த மாதிரியான போக்கு.
இல்லை, கூடுதலாக அது வரைக்குமே விமர்சனம் ஆகலை. கூடுதலாக சனாதனத்தை பற்றி எல்லா இடங்களையும் போராட்டங்கள்லாம் பேசுறது, புராணங்களை பற்றி பேசும்போது தான் இன்னும் கூடுதலாக பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சது.
நிச்சயமா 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 அவர் தன்னுடைய அந்த நிலையிலிருந்து மாறி மாணவர்களுக்கு மற்றவர்களுக்கு நாம் வந்து அறிவுரை சொல்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இந்த இவங்க திராவிட மாடல்னு சொல்ல அவர் சனாதன மாடல்னு கையில் எடுத்து பேசினுடைய விளைவு தான் இப்போ இந்த அளவுக்கு ஒரு மோதல் போக்கை உருவாக்கி அவங்க உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் ஒரு தீர்ப்பாக வாங்கியிருக்காங்க. அந்த தீர்ப்புக்கு தான் இப்போ இடைக்காலம் கிடச்சிருக்கு. இந்த தீர்ப்பின் அடிப்படையில் இறுதி தீர்ப்பு வருகிற பொழுது கவர்னருக்கான அதிகாரம் என்ன என்பதை வரையறுக்க வேண்டும். நீங்கள் உச்சநீதிமன்றத்தினுடைய அந்த அரசியல் சட்ட அமைப்பு இருக்குல்ல, அந்த கான்ஸ்டியூஷன் பெஞ்சுன்னு ஏழு பேர், ஒன்பது பேர், பதினோரு பேர், அந்த கான்ஸ்டியூஷன் பெஞ்சு உட்காந்து ஒரு இறுதி வடிவம், ஒரு ஆளுநருக்கான அதிகார வரம்பு என்ன என்பதை அவங்க அந்த ஆர்டிகல் டுவெண்ட்டியில் இந்திய அரசு இருபதில் இருபத்தொன்னில் இருக்கிறதுங்கிறத சொல்கிறாங்க. இங்கேருந்து அனுப்புறதுக்கு காலக்கெடுவெல்லாம் அவர் நியமிக்க, அது நிர்ணயிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் கவர்னர் தரப்புலன்னு சொல்கிறாங்க.
ஜெகதீப் தன்கர் அதுதான் சொன்னார்.
ஆமாம் ஆமாம். அப்போ அந்த மாதிரியான போக்கு வந்து அது நிச்சயமாக மாநில அரசு இப்போ மக்களுக்கான சில திட்டங்கள் மசோதாக்கள் மூலமாக நிறைவேற்றுகிற பொழுது அது வந்து செயல்பாட்டுக்கு வருவதற்கு ஆளுநருடைய அந்த காலதாமதம் தடையாக இருக்கிற போது மக்களுக்கும் அது பாதிப்பை உருவாக்கும். எனவே இந்த மோதல் போக்கை நிச்சயமாக இது தவிர்க்க வேண்டும் என்றால் கவர்னருக்கான உண்மையான முழுமையான அதிகாரம் என்பதை வரையறுத்தால் மட்டும்தான் அந்த பிரச்சனைக்கு தீர்வு வரும்னு நான் பார்க்குறேன்.
நிதி ஆயோக் கூட்டத்தில் முதல்வர் கலந்துக்கிட்டதுக்கும் அமலாக்கத்துறை தடை அந்த உச்சநீதிமன்றம் கொடுத்ததுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
என்னென்னா இப்போ பொதுவெளிகளில் பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக, பாஜக, சீமான், மரியாதைக்குரிய தவெக தலைவர் விஜய் உட்பட இதை விமர்சிக்கிறாங்க. இந்த அமலாக்கத்துறை வந்து ரைடு நடத்தி முதலமைச்சர் குடும்பத்தை சுற்றி, முதலமைச்சர் மகன் உள்ளிட்ட முதலமைச்சருடைய உறவினர்கள் உள்ளிட்ட பலரை சுற்றியும் இந்த விசாரணை வளையம் இருப்பதால் இதிலிருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காகவே தான் இப்போது போனார். ஏன் இந்த விமர்சனம் வருதுன்னா, இந்த நான்கு ஆண்டுகளாக போகலை, மூன்று ஆண்டுகளாக நடைபெற்ற நிதி ஆயோக்கில் போகல. கடந்த முறை வந்து ரொம்ப கடுமையாக அந்த மத்திய அரசை விமர்சித்து எங்களை முற்றும் முழுவதுமாக புறக்கணித்து மாநிலத்துடைய உரிமைகளை முற்றும் முழுவதுமாக பறிக்கிற இந்த பாசிச பாஜக அரசனுடைய அந்த கூட்டத்தில் பங்கேற்க மாட்டோம்னு கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க. அப்போ எந்த விதமான காரணங்களை சொல்லி கடந்த நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணித்தாரோ அந்த காரணங்கள் அப்படியே இருக்கிறது. அப்போ இப்போ ஏன் திடீர்னு போனார் அப்படிங்கிறது தான் எதிர்க்கட்சிகளினுடைய குற்றச்சாட்டுகளாக இருக்குது. அப்போ இது தொடர்பாக அங்கே போய் பிரதமரை தனியாக சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டார்ல, அதுதான் மிகப்பெரிய கேள்வியாக. இப்போ நிதி ஆயோக் கூட்டம் இருக்குது, கூட்டம் நடக்கிற போது ஒரு இடைவேளை இருக்கும். பார்த்தீங்களா, டீ கப் சாப்பிட்டுக்கிட்டு இவர் நாயுடு இவரெல்லாம் வந்து பேசுகிறாங்கல்ல, அப்போவே நீங்கள் உங்கள் மாநில பிரச்சனைகள் அங்கே சப்மிட் பண்ண விஷயத்தை அவர்கிட்ட சொல்லலாம். தனியாக பிரதமரை சந்திக்க நேரம் கேட்டிருக்கோம் அப்படின்னு, அதுலேயும் கூட பத்து நிமிடம் கேட்டு பத்து நிமிடத்தில் அஞ்சு நிமிடம் தான் கொடுத்தாரு அப்படிங்கிற அந்த அஞ்சு நிமிடத்தில் என்ன பேசினாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனால் இந்த காக்கை உட்கார பணம் போல விழுந்த கதைங்கிற மாதிரி இந்த நேரத்தில் இந்த இடி சோதனைகள் நடக்க, நிதி ஆயோக் அங்கே நடக்கிற போது இவர் இது தொடர்பாக தான் தன் குடும்பத்தை, குடும்பத்தினுடைய உறுப்பினர்களை, அவர்கள் இந்த முறைகேடுகளை மறைப்பதற்காக அங்கே போனார் அப்படிங்கிறது தான் பிரதான எதிர்கட்சியினோட குற்றச்சாட்டாக இருக்குது. விஜயும் அந்த கருத்தை தான் வலி வலி வலியுறுத்தி அறிக்கை அறிக்கை கொடுத்துருக்கிறாரு.
அறிக்கையை கொடுத்துருக்காரு.
ஆனால் இந்த மாநிலத்தோடு முரண்பட்டு மத்திய அரசு நிற்கலை, மத்திய அரசோடு இந்த மாநில அரசு தான் முரண்பட்டு நிற்கிறது. பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து சட்டமன்றத்திலையும் பொது வெளிகள்லையும் இந்த ஆட்சி அமைந்த உடனே திராவிட மாடல் அரசு இது வந்து மாநிலத்தின் மேன்மைக்காக, மாநிலத்தின் உரிமைக்காக பாடுபடும் அப்படின்னு இதுவரையிலும் காலங்காலமாக இந்தியா சுதந்திரம் அடைந்த காலம் முதல் தமிழ்நாட்டில் இருந்த அத்தனை தலைவர்களுமே மத்திய அரசு, மைய அரசு, நடுவண் அரசு இப்படி தான் பேசிகிட்டு இருந்தோம். ஆனால் இவங்க தான் திடீர்னு ஒரு ஒன்றிய அரசு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கான்செப்டை கொண்டு வந்து அப்போவே இரிட்டேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதை தொடர்ந்து மத்திய அரசின் மீது கடுமையான தனிப்பட்ட விமர்சனம், தனிநபர் விமர்சனங்கள் மோடி மீதுமே அரசின் மீதுமே இருந்தது. இந்த போக்கு என்பது ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையை உருவாக்கிடுச்சு மத்திய அரசு மத்தியில். தமிழகத்தினுடைய செயல்பாடுகளில், தமிழகத்தை ஆட்சி செய்கிற திமுகவினுடைய செயல்பாடுகள் ரொம்ப கடுமையாக இருந்தது. எப்போவுமே மரியாதைக்குரிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, எண்பது, எண்பத்தி நாலு இந்த மூன்று முறை இருந்தார். மத்தியில் யார் ஆட்சியில் இருந்தாலும் சரி, காங்கிரஸ் ஆட்சியோ ஜனதா கட்சி ஆட்சியோ அல்லது கூட்டணி ஆட்சியோ யார் இருந்தாலும் அவர்களோடு இணக்கமாக இருப்பார். இது தொடர்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று எண்பத்தி ரெண்டுன்னு கருதுகிறேன். அப்போது பழ நெடுமாறன் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். அவர் கேட்குறாரு, மத்தியில் யார் பிரதமர் ஆனாலும் யார் ஆட்சிக்கு வந்தாலும் ஆதரிக்கிறீங்களே, இந்த அரசுக்குன்னு ஒரு உறுதியான கொள்கை நிலைப்பாடு இல்லையா அப்படின்னு. அப்போ புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சட்டமன்றத்தில் சொல்கிறார், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கென்று ஒரு அரசியல் கொள்கை இருக்கிறது. கட்டுண்டு வாழோம், பிரிவினை நாடோம், சமநிலையில் இணைவோம், இதுதான் எங்களுடைய அரசியல் நிலைப்பாடு, கொள்கை. ஆனால் இந்த அரசுக்கென்று ஒரு கொள்கை இருக்கிறது. அது என்ன கொள்கை என்றால், இந்த மாநில மக்களின் நலன், மாநிலத்தின் முன்னேற்றம், இதை பிரதானமாக கொண்டு செயல்பட வேண்டும் என்பதுதான் மாநில அரசின் கொள்கை. எனவே மத்திய அரசோடு முரண்பட்டு நிற்காமல் உடன்பட்டு நின்று தேவையான திட்டங்களை, தேவையான நிதிகளை பெற்று இந்த மாநிலத்தினுடைய வருவாயை பெருக்குவோம், வளர்ச்சியை பெருக்குவோம், மக்களுடைய வாழ்வாதாரத்தை பெருக்குவோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப உறுதியாக சொன்னார். நம்ம அங்கே யார் ஆள்றாங்க என்னங்கிறது நமக்கு பிரச்சனைகளே இல்லை. ஆனால் மாநிலத்தினுடைய உரிமைகளை விட்டு கொடுக்கல. ரெண்டு முறை உண்ணாவிரதம் இருந்தார். ஒரு முறை மத்திய அரசனுடைய தொகுப்பிலிருந்து அரிசி வரலனுடன் நாள் முழுவதும் உண்ணாவிரதம் இருந்தார். ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் இல்லை, காலையில் உட்காந்து ஒம்பது மணிக்கு சாயங்காலம் அஞ்சு மணி ஆறு மணி வரைக்குமே முழு நாளுமே மத்திய அரசு ஃபோன் பண்ணுறாங்க மத்திய அமைச்சர்கள், உண்ணாவிரத்தை கைவிடுங்க, பேசிட்டு நாங்கள் அனுப்புகிறோம் அப்படின்னு. இல்லை இல்லை நான் தொடங்கிட்டேன், மாலை வரை உண்ணாவிரதம் இருப்பேன்னு இருந்து போனார். இதேமாதிரி இளைஞர் பிரச்சனை தொடர்பாகவும் ஒரு முறை முதலமைச்சராக இருந்த புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் உண்ணாவிரதம் இருந்தார். மாநில உரிமைகளை விட்டு கொடுக்கல. ராஜீவ்காந்தி பிரதமராக இருக்கிற போது இந்த சத்துணவு சாப்பிட்ற குழந்தைகளுக்கு சீருடை வழங்கணும், அதுக்கு மத்திய அரசு நிதி தரணும்னு ஒரு கோரிக்கை வச்சுருந்தாங்க. அப்போ அந்த அந்த ஐந்தாண்டுக்கு ஒரு முறை கூடுகிற அந்த கூட்டம் இருக்குல்ல, இது நிதி ஆயோக் மாதிரியே அந்த நிதி ஒதுக்கீட்டுக்கான ஒரு கூட்டம் நடக்கும். அந்த கூட்டத்தில் பேசுகிற போது ராஜீவ்காந்தி தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போதைக்கு இந்த ஆண்டுக்கான திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கீடு முடிஞ்சிருச்சு, இது அடுத்த ஆண்டு பார்ப்போம் அப்படின்னு. இவர் எந்திரிச்சு வந்துட்டார். கூட்டத்தை புறக்கணிச்சிட்டு திரு மரியாதைக்குரிய புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் வந்துட்டார். அப்புறம் ராஜீவ்காந்தி வந்து அதிகாரிகளை அனுப்பி அவரை சமரசப்படுத்தி இந்த வருஷமே அவருக்கு கொடுத்தலாம் அப்படின்னு சொல்லி வந்தார். அந்த மாதிரி மாநில உரிமைகளையும் அவர் ஒருபோதும் விட்டு கொடுக்கல. அந்த போக்கை திராவிட முன்னேற்ற கழகம் கடைபிடிச்சாதான் நமக்கு போதுமான நிதி. இப்போ கல்வி நிதி வரலை.
இல்லை, இப்போ இந்த சந்திப்பை கூட நீங்கள் அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ எடுத்துக்கலாம்ல, எடுத்துக்கூடாதா?
இல்லை இல்லை அதுதான் நான் சொல்ல வரேன். நம்ம வெளிகளில் அரசியல் ரீதியான விமர்சனங்கள் பல்வேறு விதமாக இருக்கலாம். நாம் அதில் உள்ளீடாக போய் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, தொடர்ந்து இப்போ நாலு ஆண்டு முடிஞ்சு போச்சு, இன்னும் ஒரு ஆண்டில் தேவையான அளவுக்கு நிதிகளை, கல்வி நிதி, மற்ற நிதி, இது எல்லாத்தையுமே கொண்டு வந்தோம்னா எதிர்வரும் தேர்தலில் இந்து வந்து நமக்கும் சாதகமாக இருக்குங்கிற அந்த உணர்வு எண்ணமும் முதலமைச்சர் திரு ஸ்டாலினுக்கு ஏற்பட்டு, நாம் தவிர்த்த இனியும் இந்த கூட்டத்தையும் தவிர்க்க வேண்டாம், கொஞ்சம் வலியுறுத்துவோம் அப்படிங்கிற மாதிரி அதில் வலியுறுத்தி பேசியிருக்கிறாரு, கொடுத்துருக்கிறாரு. இந்த தகவலை பிரதமரிடமும் தெரிவிச்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம நம்ம பார்க்குறோம். ஆனால் இப்போது மூன்றாண்டு கூட்டத்தை தவிர்த்து இந்த ஆண்டு போவதற்கு காரணம் இந்த சோதனை நேரத்தில் போனதுங்கிறதுனால தான் அரசியல் ரீதியான விமர்சனம் வருகிறது. இந்த உண்மைத்தன்மை என்பங்கிறது இந்த விசாரணையின் போது தான் நமக்கு தெரிய வரும்.
பவன் கல்யாண் பேசினதை நீங்கள் கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவர் பேசும்பொழுது என்னன்னா, அந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் மேட்டரில் அவர் சொல்லும்பொழுது கலைஞரே வந்து நெஞ்சுக்கு நீதியில் எழுதியிருக்காருன்னு சொல்லி சொன்னார்.
ம் ஆமாம் ஆமாம் எழுதியிருக்கிறார் எழுதியிருக்கிறார் உண்மை.
அது உண்மைத்தன்மை தான்.
ஆமாம் ஆமாம் உண்மைதான் உண்மைதான். அந்த நேரத்தில் ஏராளமான பணச்செலவுகள், நிர்வாக ரீதியாக பல குளறுபடிகள், அதிகாரிகளை நியமிக்கிறது, இதில் எல்லாமே இருக்குது. எனவே அந்த அடிப்படையில் நாடாளுமன்றத்துக்கும் சட்டமன்றத்துக்கும், ஏன்னா அப்படி தான் வந்துச்சு. ஐம்பத்தி ரெண்டு, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தேழு, அறுபத்தேழுக்கு பிறகு எழுபத்தொன்னுலேருந்து தான் மாறி மாறி வருது. அறுபத்தேழு வரைக்குமே அறுபத்தேழு வரைக்குமே அப்படி தான் இருந்தது.
ஐம்பத்தொன்னுலேருந்து அறுபத்தி ஏழு வரைக்குமே ஒரே நாடு.
என்னன்னா காலப்போக்கில் இந்த அரசாங்கத்தை ஆர்டிகல் த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸ், அதான் இந்திய அரசமைப்பு சட்டம் முந்நூற்றம்பத்தாறாவது பிரிவை பயன்படுத்தி கிட்டத்தட்ட அறுபது எழுபது முறை மாநில ஆட்சிகளை மரியாதைக்குரிய திருமதி இந்திரா காந்தியை கலைச்சிருக்கிறாங்க. ஸோ அப்படி வர்ற பொழுது தான் அதுக்கு இடைத்தேர்தல்கள் வந்து வந்து நமக்கு அந் அந்த பீரியடு வந்து சரியாக வரலை. ஸோ மீண்டும் அந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அந்த கான்செப்டை கொண்டு வரணும்னு பாரதிய ஜனதா முயற்சி எடுக்கிறது. இந்த முயற்சி என்பது இந்த தேர்தலில் வாய்ப்பில்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வாய்ப்பில்லை, ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று காலகட்டத்தில் அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் நாடாளுமன்ற தேர்தல் இருக்குல்ல, அந்த காலகட்டத்திலேயே அவங்க கொண்டு வரலாம். அதற்கான பரீட்சார்த்தமான சில விஷயங்களை பூராமே அந்த குழு வந்து எடு எடுத்திருக்காங்க எடுத்திருக்கிறாங்க. இப்போ நான்கு ஆண்டுகள் மூன்று ஆண்டுகளுக்கு மேலே ஒரு ஆட்சி இருக்குதுன்னு வச்சுங்களேன், அதை கலைச்சிட்டு கூட ஒட்டுமொத்தமாக நடத்தலாம். ஆனால் ஒரு தேர்தல் முடிந்து ஆறு மாதம் ஒரு வருடம் இருக்கிற ஒரு அரசாங்கத்தை கலைச்சிட்டு பண்ணுற போது அவங்களுக்கு சிரமம் வரும். கிட்டத்தட்ட ஒரு பத்து பதிமூன்று பதினான்கு மாநிலங்களில் பாரதிய ஜனதா கட்சி அல்லது கூட்டணி கட்சி ஆட்சி ஆட்சியாக இருக்கிறது. மற்ற மற்ற பாரதிய ஜனதா கட்சி இல்லாத மற்ற மாநிலங்களில் இந்த பிரச்சனைகள் இருக்கிறது. திடீர்னு இந்த மாதிரி நடத்தினா எங்களுக்கு வந்து நாங்கள் அடிக்கடி தேர்தலை சந்திக்க வேண்டிய நிலை இருக்கும் அப்படின்னு. ஆனால் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கிற அந்த கான்செப்டை திரு கருணாநிதி அவர்கள் ஒப்புக்கொண்டார். இருக்க நெஞ்சுக்கு நிதியில் அது இருக்கு.
இல்லை, இப்போ அந்த அவர் சொன்ன காலகட்டத்தில் இருந்த சூழலும் இப்போ இருக்கிற சூழலும் ஒரே மாதிரியானதான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை, எந்த சூழலாக இருந்தாலும் தேர்தல் நடைமுறை ஒன்று தானே, தேர்தல் அணுகுமுறை ஒன்று தானே. நாடாளுமன்றத்திற்கும் சட்டமன்றத்துக்கும் ஒரே கட்டத்தில் தேர்தல் நடத்து நடத்துகின்ற பொழுது பண விரயம் ஏற்படாது. அதிகாரிகள், நீங்கள் ஆசிரியர்கள், வருவாய்த்துறை ஊழியர்கள் கொண்டு போய் ஒவ்வொரு நேரமும் தம் பண்ணி தம் பண்ணி அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. எனவே தான் அவங்க இப்போ காவல் பாதுகாப்பு மற்ற ஏற்பாடுகள்லாம் அவ்வப்போது மூணு மாதம் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை எலெக்ஷனுங்கிற போது ஒவ்வொரு மாநிலத்துக்கும் அதுக்கு இந்த வாக்குப்பெட்டிகள் தயாரிக்கிறது, அனுப்புறது, போக்குவரத்து ஒரே நேரம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் ஒரு பிரச்சனையே இல்லை அப்படிங்கிற மாதிரி இந்த அரசாங்கம் யோசிக்குது. இது தொடர்பாக மக்கள் மத்தியிலையும் கருத்து கணிப்புகளை, மாநில அளவிலான அரசியல் கட்சிகளையும் கணிப்புகளையும் கருத்து கணிப்புகளை நடத்தி அதன் பிறகு ஒரு குழு போட்டு இந்த முடிவை நாங்கள் இறுதிப்படுத்துகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மக்களுடைய எண்ணம், உணர்வு எப்படி இருக்குது, அதுக்கு தகுந்தவாறு மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கும் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
சரிங்க சார், பல்வேறு செய்திகளை பகிர்ந்திருக்கீங்க, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம், மக்கள் தெளிவடையட்டும். ரொம்ப நன்றி.
நன்றி.